Thanks, I love you.
ம் ஏன் சிரிக்கீங்க? ம் அவரு சந்தோஷப்படுவாரு. இப்ப அதான் ஸ்பெஷலா செய்யுங்க சொன்னாரு, உங்களை கொலைப்படம்னு சொன்னாரு. ஆனால் சிஸ்டர் வந்து உறுதியாகவே இருந்தாங்க, வேற ஒரு சாய்ஸே இல்லை. Tamil பேசும் உறவுகானவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக கல்லடிக்கு வந்திருக்கிறோம். நீங்க கையில பார்க்கலாம், ரெண்டு பொக்கே இருக்கு. ஆஹ் ரெண்டு பொக்கே இருக்கு. அடுத்தது கேக் இருக்கு, நீங்க பார்க்கலாம், ஹார்ட் போட்ட கேக். இதோட சேர்த்து நிறைய கிஃப்ட் எல்லாம் இருக்கு, கொண்டு கொடுப்போம். நான் ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், இந்த கிஃப்ட் எல்லாம் கணவன் மனைவிக்காக பிறந்தநாளுக்காக செய்கிறாரு இந்த சர்ப்ரைஸை. தொடர்ச்சியா பாருங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்க சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூத்தி ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து. இப்போ போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். வணக்கம், உங்களுக்கு பிறந்த நாள் இன்றைய தினம், அதனால எங்களை இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்து வர சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அப்ப உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்க Ungalil Oruvan surprise டெலிவரியிலிருந்து வந்திருக்கிறோம்.
Thanks.
மிக்கி கொடுங்க, கேக்கை கொடுங்க. ம் கேக், ஹார்ட் போட்ட கேக், அதோட சேர்த்து பொக்கி ரெண்டும் இருக்கு. இந்த அம்மிக்கு கொடுங்க, அப்படியே கொடுங்க. ரெண்டு பொக்கி இருக்கு, ரெண்டையும் கொடுங்க. சரியா? ஓகே. இப்போ இதெல்லாம் பார்த்து இப்போ உங்களுக்கு இது யாரு செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த சர்ப்ரைஸை?
அவர் தான் செஞ்சிருப்பேன்.
அவரு தானா? வேற யாரும் செய்திருக்க மாட்டாங்களா?
இல்ல இல்ல, அவர் தான்.
அவரு தானா?
ஓ.
வேற யாரும் செய்திருப்பாங்க. எத்தனை சகோதரங்கள்?
மூணு பேர்.
மூணு பேர். என்ன உங்களுக்கு உடம்பும் சரியில்லை? என்ன உடம்பும் சரியில்லாம இருக்கு.
ஓ.
ஆஹ் வேற சாய்ஸே இல்லையா? அப்போ உடனே அவர் தானே சொல்றீங்க.
இல்ல, அவர் தான்.
என்ன பேர் வர்ற?
அயந்தன்.
ஆயந்தன். எங்க இருக்கிறாரு?
கட்டார்ல.
கட்டார்ல இருக்கிறாரு. அப்ப தூர இருக்கிறதால அவர் தான் செய்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஓ, அவர்.
அவர் தானா? வேற யாரும் சொல்லுங்களேன், இப்ப இவங்க செய்திருப்பாங்கன்ற சாய்ஸ் இல்லையா?
இல்ல இல்ல, அவர் தான்.
இல்ல. மிக்கி உனக்கு தெரியும் தானே யாருண்டு? அவ சொல்ற கணவர் தானே. கணவர் தானா? இல்லையா? ம் அப்படி இல்லையா? சரி, இப்ப ஹார்ட் போட்டு வந்ததால இல்லாம அந்த இது வந்ததால சாக்லேட்
இல்ல, கிக்கர் சாக்லேட் டெய்ரி மில்க் எனக்கு அவருக்கு பிடிக்குமெண்டு அவருக்கு தான் தெரியும். அவர் தான்.
அவருக்கு பிடி, உங்களுக்கு பிடிக்கும்னு அவருக்கு தான் தெரியுமா?
ஓ.
வேற யாருக்கும் தெரியாதா? அது என்னது? ம் வெயிட் பண்ண வாரம் முடிச்சுட்டு. அப்படியா? என்ன நீங்க அப்படி இல்லை. இப்ப சர்ப்ரைஸ் பண்ண சொன்னாங்க கவலைப்படுவாங்களே, இப்ப அவர் அவரை தான் இருக்கிறீங்க. வேற யாரும் இப்ப அவரை தாண்டி ம் இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல இல்ல. இல்ல.
இல்லையா? மிக்கி எல்லாம் வரு வரும்னு எதிர்பார்க்கல.
இல்ல இல்ல.
இல்லை. என்ன உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
ஓ.
சந்தோஷமா இருக்கு. என்ன இப்ப நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்கு. மற்ற கிஃப்ட்ஸ் எல்லாம் காட்டினா தெரிய வந்துடும் கட்டாயமாக. சரியா? அப்ப அவர் இன்றைய தினம் பேசினாரா? கோல் கோல் இப்போ டெய்லி பேசுவீங்க தானே.
ஓ.
அப்ப ஒரு துளி கூட எதிர்பார்க்க எனக்கு இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவார்.
இல்ல.
முதல் தடவையா?
ஓ.
திருமணமாக எத்தனை வருடம்?
ரெண்டரை வருஷம்.
ரெண்டரை வருஷத்துல இதுதான் முதல் தடவை.
ஓ.
ஆ, அப்ப எங்களுக்கும் இப்ப ஒரு ஸ்பெஷல் தானே. இப்ப முதல் தடவையா உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில சர்ப்ரைஸ் நடக்குது எங்கள் மூலமா. சரி, சந்தோஷம். சரி, அடுத்ததை பார்ப்போமா? ஓ சரி, அடுத்த கிஃப்ட் வந்து போட்டோ ஃப்ரேம்.
ஆ.
ஆ ஆ மிக்கி இந்தா கொடுங்க. மிக்கி பேசாம நிக்கிறேன். ம் சரி கொடு. ம் எடுத்து பிரிச்சு பாருங்க பாப்போம். அழகான போட்டோ ஃப்ரேம் பண்றீங்க. அதான் உங்களோட கணவர்.
ஓ.
யார் யார்கிட்ட இருக்கு இந்த போட்டோலாம்?
எல்லா ஃபோட்டோவும் அவருக்கு தான் அனுப்புறேன் நான். வேற வீட்டாக்கள் தெரியும்.
இல்ல வேற ஆட்கள்ட்ட இருக்கலாம் தானே? ஆ, வீட்டாக்கள்கிட்ட இருக்கு. அப்ப வீட்டுல இருக்கிற யாரும் பண்ண மாட்டாங்களா? பண்ண மாட்டாங்களா? எத்தனை சகோதரங்கள் உங்களுக்கு?
மூணு.
மூணு பேர்ல இப்ப பண்ண மாட்டாங்களா? மூணு பேர் யார் யாரு?
இல்லை, ரெண்டு அக்கா ஒரு தம்பி.
ஆ, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அது?
ஓ.
ஆ, எப்பயுமே அவரு தானா?
அவர்தான்.
அவரு தானா?
ஓ.
ம், வேற சாய்ஸ்ன்னு சொல்ல தானே வேணும் என்ன?
இல்லை இல்லை, அவர்தான்.
அவரு தானே என்ன? ம் சரி, சந்தோஷமா இருக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் பார்க்க. உங்களோட முகத்துல இப்ப வருத்தம் பண்றாலும் முகத்துல சிரிப்பா தான் இருக்கு. சரியான சந்தோஷம். உங்க மேல சரியான லவ் அவருக்கு. இப்ப நானே சொல்லிடுறேன் என்ன, மத்த எல்லாம் காட்டினா கட்டாயமா நீங்க நினைச்சிருவீங்க அவருண்டு. இப்ப நான் சொல்றேனே, அது அதைத்தான் சொல்றேன்.
இல்லை இல்லை, அவர்தான். இந்த கிரிக்கெட் இது டெய்ரி மில்க் எல்லாம் வரும்.
ம் ஓ அதானே. இப்ப வேற சாய்ஸே இல்லை பிரதர். பிரதர் சொன்னாரு கன்ஃபியூஸ் பண்ணுங்க, எப்படியாவே போட்டு விளையாட்டு காட்டுங்க. அதான் இப்ப மிக்கிய சொல்லாரு பாருங்க, சரியான லவ் உண்டு. ஓ விளையாட்டு காட்டுங்கன்னு சொன்னாரா? நான் எங்களால முடியாம இருக்கு. ஒரே சாய்ஸ் தான், வேற ஒரு சாய்ஸும் இல்லை. நீங்க நீங்க என்ன சொல்லி கொண்டிருக்கிறாவோ. சரி, இப்ப அடுத்தது இதை பார்ப்போம். ம் இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. இதை நானே கொடுக்குறேன். மிக்கி சரியான லவ் தானே உங்களுக்கு? ம் ம் நம்ம சுடு தண்ணி ஊற்றினு சொன்னால் ஃபோட்டோ வரும். ம் அதான் இது இதுவும் கொடுக்க சொன்னாங்க. இதை பாருங்க, வள என்ன போட்டோ இதுல இருக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க ஆகும். இப்ப இதுல இல்ல, அதுல என்ன போட்டோ சொல்லுங்க ஆகும்.
நாங்க ரெண்டு பேரும் நிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இப்ப என்னன்னு சொன்னால் அவரு சொல்லி எங்கிட்ட சொன்னாரு, இந்த போட்டோ தான் இந்த மேஜிக் பில்லோவில் வரணும்னு சொன்னாரு. அப்ப என்ன போட்டோவா இருக்கும்னு சொல்லுங்க ஆகும்.
தெரியல.
தெரியல, நிறைய போட்டோ அதுலயே இருக்கு. அதுலயே இருக்கா?
அநேகமா நீல கலர் சாரி கட்டி ப்ளூ கலர் ஷர்ட் போட்ட போட்டோவா தான் இருக்கு.
ஆ, அதை காட்டுங்க ஆகும். அதுல
இதா இருக்கு.
அதை எடுத்து எடுங்களேன், எடுத்து காட்டுங்க பாப்போம்.
ம் இந்த போட்டோ வரைக்குமா?
ம் இந்த போட்டோ வரைக்கும். ஓ,
வேற வேற சாய்ஸ்.
வேற இது இல்லாட்டி இது அனிமே தான் இருக்கும்.
ம் நீங்க இந்த கலர்ன்றதால சொல்றீங்களே இல்லையா? இல்ல அப்படி இல்லை.
இல்லை இல்லை, ஏன்னா அவருக்கு இந்த போட்டோ தான் பிடிக்கும்.
ம் சரி, ஓகே. பாருங்க அப்போ பாப்பா என்ன போட்டோ இருக்குன்னு பாப்போம். ஆ
ஆ, இந்த போட்டோ.
ம் காட்டுங்க.
ம்.
நீங்க சொன்னதுல ரெண்டாவது சாய்ஸ் என்ன?
ஓ ஓ.
ம் அப்ப தாங்க, சுடு தண்ணியை தாங்க பாப்போம். ம் சரி, அப்ப இதுல என்ன போட்டோ இருக்கும்?
இதெல்லாம் இந்த இருக்குது, இதான் இருக்கும்.
ம் பாப்போம். ஃபுல்லா தொடுங்க. இந்த வருது வருது. ம் பாப்போம், நீங்க சொன்னதாண்டு பாப்போம்.
ஆ, அதான்.
ஆ வருது வருது, இந்த வருது. எத்தனை வருஷமா அவர் போய்?
இப்ப போய் ஒரு ஒரு ஆறு மாசம் இருக்கு.
ஆறு மாசம் தானா? ஆ
இல்ல, புள்ளோட பர்த்டேக்கு வந்தவர்.
வந்து இப்ப ஆ ஆறு மாசம் தான் போய் அதுக்கு இடையில வந்தவரா?
புள்ளோட இல்ல இல்ல, ஏற்கனவே போய்.
ஆ சரி, ஆ வந்து போனவர்.
ஓ, புள்ளோட பர்த்டேக்கு வந்தவர்.
ஆ ம் வரும். சரி சரி, ஓகே. நீங்க சொன்ன போட்டோ தான்.
ஓ.
ஆ சரி, ஓகே. இப்போ என்ன சொல்ல போறீங்க? இப்போ ஸ்பெஷலாக பாருங்க, எவ்வளோ கிஃப்ட்ஸ் வந்திருக்கு. இந்த cake, photo frame, pillow, magic pillow, அடுத்து அந்த என்ன மெஜிக் இதெல்லாம் வந்திருக்கு. என்ன சொல்ல போறீங்க இப்போ அவருக்கு? ஆ
Thanks.
Thank you மட்டும்தானா? வேற ஏதாச்சும் சொல்லுங்க. ஸ்பெஷலான ஃபோன் மூலமா சொல்றதை விட எங்களோட வீடியோ மூலமா சொல்லிவிடுங்களேன், நாங்களும் தெரிஞ்சு கொள்றோம். இப்ப என்ன இப்ப கணவருக்கு சொல்ல போறீங்க ஸ்பெஷலாண்டு?
Thanks தான்.
Thanks தானா? அது என்னடாப்பா அது? வேற ஏதாச்சும் சொல்லிடுங்க. அது லவ் மேரேஜ் தானே நீங்க?
ஓ.
அப்ப I love you சொல்லிடுங்களேன் வீடியோல. ஆ அவரை பேரை சொல்லி இல்லாட்டி நீங்க எப்படி சொல்ல? மிக்கி சொல்றாரு சரியான லவ் தானே ரெண்டு பேருக்கு முன்னு.
Thanks, I love you.
ம் ஏன் சிரிக்கீங்க? ம் அவரு சந்தோஷப்படுவாரு. இப்ப அதான் ஸ்பெஷலா செய்யுங்க சொன்னாரு, உங்களை கொலைப்படம்னு சொன்னாரு. ஆனால் சிஸ்டர் வந்து உறுதியாவே இருந்தாங்க, வேற ஒரு சாய்ஸே இல்லை, இந்த கணவர் தான் எனக்கு இந்த சர்ப்ரைஸா பண்ணிருப்பாரு. அவரா எடுக்கிறாரு.
ஓ.
ஆ எடுங்க, எடுத்து பேசுங்க. நீங்க நாங்க எடுப்ப முடியும் இருந்தோம்னா நீங்க நீங்க பேசுங்க.
இல்ல
இல்ல இல்ல அவரு எடுக்க சொன்னாரு, நீங்க ஒரு தரம் பேசுங்களேன். நம்ம ஓகேண்டா வீடியோல போடலாம், இல்லாட்டி இது தேவையில்ல. எடுத்து ஆ இல்ல சொல்லுங்க.
இல்ல. ஹலோ.
ஓ என்ன என்ன இருக்கும் இருக்கும். அவி அங்க இருக்க வந்துட்டு.
சரி, ஓகே. இப்ப அவரு இப்ப நாங்க வந்துட்டோம்னு தெரியாத இப்ப ஒரு கன்ஃபார்ம் பண்றதுக்காக தான் இப்ப உங்களுக்கு எடுத்தேன். அப்ப நீங்க சொல்லலோட நினைச்சுப்பாரு பொடியுள்ள போகலையோ என்று. சரி, ஓகே, சரியா. இப்ப மிக்கி ஒரு சின்ன ஒரு டான்ஸ் ஒன்று போடுங்க சந்தோஷத்துக்கு, சரியா? நீங்க நல்லா டான்ஸ் ஆடுவீங்கன்னு நினைக்கிறேன், சரியா?
சரி.
ஆ இல்லையா, ஒரு நார்மலா, சரியா? மிக்கி இப்ப விளங்கல, மிக்கி ஆடுவோம் என்ன? சரி, ஓகே. உங்களுக்கு சந்தோஷம் தானே? சரி, எங்களுக்கும் சந்தோஷம்.
ஓ.
ஆஹ் அண்ணனுக்கு ரொம்பவே நன்றி. ஆஹ் சரி, ஓகே, நான் பாட்டு போறோம். ஒரு சின்ன டான்ஸ் ஒன்று ஆடிடுங்க.